நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம அனாகத சக்கரம் பற்றி பார்க்க போகிறோம். அனாகத சக்கரங்கிறது நம்ம உடம்புல நாலாவது சக்கரம். இதோட முக்கியமான வெளிப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு விதமான வெளிப்பாடை நம்ம மெயினாக சொல்லலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அன்பு, ரெண்டு ஆரோக்கியம், மூணு ஆன்மீகம். அதாவது நம்ம அன்றாடம் நமக்கு எது தேவையோ அந்த விஷயங்களும் சரி, உடம்போட ஆரோக்கியமும் சரி, நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையை முடிச்சுட்டு அடுத்து போகிற வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கை. அந்த ஆன்மீக வாழ்க்கைக்கும் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் இடையில இருக்கிறது தான் இந்த அனாகத சக்கரம். இந்த அனாகத சக்கரம் தான் நம்ம உடம்புல வந்து எல்லாத்தையுமே சம பங்கீடு பண்ணுது. நம்ம சொல்ல முடியல, ஒருத்தர் அதிகமாக நேசிக்கிறோம், ஒருத்தர் குறையாக நேசிக்கிறோம், இந்த மாதிரிலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே அனாகத சக்கரத்தோட சேர்ந்தது தான். நம்ம வாழ்க்கையில் ஓடுறோம், நடக்கிறோம், எதோ பண்ணுறோம், எல்லாத்துக்கும் காரணம் இந்த அனாகத சக்கரா தான். ஒன்ஸ் இந்த அனாகத சக்கரம் மட்டும் சுற்றுறதை நிறுத்திட்டா நம்ம உடம்புல உள்ள அனைத்து இயக்கமுமே நின்றும். ஏன்னா அனாகத சக்கரம் மேக்சிமம் பார்த்திங்கன்னா நம்ம ரத்தம், நம்மளுடைய உயிர் சக்தி, நம்மளுடைய உணர்வு, நம்மளுடைய ஆன்மா, ஆத்மா எல்லாமே மிக்ஸ் ஆகி ஒரு இடத்துல வெளிப்படுதுன்னா அது அனாகத சக்கரம். ஏன்னா ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கும். ஆனால் இந்த அனாகத சக்கரத்துக்கு மட்டும் எல்லா விதமான தன்மைகளும் உண்டு. அதாவது இப்போ நம்ம சொல்கிறோம் ஹை பிபி, லோ பிபி, இல்லை நம்ம ரத்த சுத்த இது ரத்தம் கம்மியாக இருக்குது, அதில் காற்று ஓட்டம் கம்மியாக இருக்குது, இப்படி எந்த ஒரு சுச்சுவேஷன் பார்த்தாலுமே உங்களுக்கு அனாகத சக்கரம் தான் பாதிக்கப்படும். ஆனால் அந்த அனாகத சக்கரம் மாதிரி ஒரு முக்கியமான சக்கரம் உடம்புல இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா சக்கரமும் முக்கியம்தான். அனாகத சக்கரம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். சக்கரம் எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இதயத்தை பேஸ் பண்ணுது. இதயத்துக்கு நேர் பின்னாடி உள்ள முதுகெலும்பை பேஸ் பண்ணி இயங்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, இதோட கலர் பார்த்திங்கன்னா பச்சை கலர். சொல்லுவாங்க ஹார்ட் பேஷண்ட் தான் என்ன சொல்லுவாங்க, கீரை சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? ஏன்னா இது வந்து கலரே வந்து பச்சை தான். பச்சை காய்கறிகள் சாப்பிட்டோம்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. பச்சை புல்வெளி பார்த்தா இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது முற்றிலும் பார்த்திங்கன்னா இதயத்தை பேஸ் பண்ண ஒரு சக்கரை. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புடைய வெப்பநிலையெல்லாம் சமப்படுத்துறதுமே பார்த்திங்கன்னா இந்த அனாகத சக்கரை தான். மூளைக்கு வந்து நம்ம நம்ம தனியாக பார்க்க முடியாது. மூளை இயக்கமும் இந்த அனாகத சக்கரத்தை பேஸ் பண்ணி தான் மேக்சிமம் இயங்குது. அனாகத சக்கரத்துக்கு இதழ்கள் உண்டு. அதாவது பதினாறு இதழ்கள் இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா அதிகமான இதழ் யாருக்கு இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா அனாகத சக்கரத்துக்கு தான். இப்போ மூலாதாரத்தில் பார்த்திங்கன்னா நாலு, சுவாதிட்டானத்தில் ஆறு, மணிபூரத்தில் பத்து, அநாகதத்தில் தான் பதினாறு. மேலே போனோம்னா குறையத்தான் செய்யும் இதழ்கள். ஸோ இதில் இந்த பீட்டல் சொல்லக்கூடிய அதனுடைய விரிவாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது பார்த்திங்கன்னா இந்த அநாகத சக்கரத்தில் தான் நிறையா இருக்குது.
அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்பிரிச்சுவல், நம்ம அந்த வாழ்க்கை முடியுது அப்படின்னா அமைதி அடையணும்னா அந்த அனாகத சக்கரம் அமைதி அடைந்தால் தான் நம்ம ஸ்பிரிச்சுவல் பாதைக்குள்ளேயே, அதாவது ஆன்மீக பாதைக்குள்ளேயே போக முடியும். சில பேர் வெறுத்து வாழ்க்கையை வெறுத்து ஆன்மீக பாதைக்குள்ளே போவாங்க. சில பேர் விரும்பியே போவாங்க. விரும்பி போகிறவங்கனால மட்டுமே அனாகத சக்கரத்துலேருந்து விரும்பி போகிறவங்க மட்டுமே ஸ்பிரிச்சுவல்லையுமே ஜெயிக்க முடியும். ஸோ அந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு உகந்ததுமே பார்த்திங்கன்னா அனாகத சக்கரம் தான். சில பேர் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. சில பேர் டாக்டர் இருப்பாங்க, சில பேர் இன்ஜினியர். இது பூரா அந்த மாதிரி தன்னுடைய ஈகோவை வந்து வெளிப்படுத்தக்கூடிய, தான் யாருன்னு சொல்லக்கூடிய ஒரு சக்கரம் பார்த்திங்கன்னா அது அனாகத சக்கரம் தான். இப்போ அனாகத சக்கரம் வந்து நம்ம பழுதுபடாமல் பார்த்துக்கணுன்னா சென் முத்ரா யூஸ் பண்ணலாம். முத்ராங்கிறப்போ தியானம் யூஸ் பண்ணலாம். நல்ல சுவாசம் பிராணாயாம பயிற்சிகள் நல்லா பண்ணலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனாகத சக்கரத்தை வலுப்படுத்தும். ஈவன் சூரிய நமஸ்காரம் கூட உங்களுக்கு அனாகத சக்கரத்தை நல்லா இயங்க வைக்கும். ஏன்னா அனாகத சக்கரத்தில் ஒம்பது விதமான சவுண்டு இருக்குது, ஒன்பது விதமான இயக்கம் இருக்குது. இந்த ஒன்பது விதமான இயக்கத்தையுமே சூரிய நமஸ்கார பயிற்சியில் வந்து நல்லாவே ஃபங்க்ஷன் ஆகும். வாழ்த்து. சர்வ சௌபாக்கிய தாயக சக்கரத்தோட கனெக்ஷனானது. சர்வ சௌபாக்கிய தாயக சக்கரங்கிறது நமக்கு எல்லாத்தையுமே பிரபஞ்சத்திலேருந்து அளிக்கக்கூடிய ஒரு சக்கரம். ஸோ அனாகத சக்கரம் என்ன பண்ணுதுன்னா நமக்கு தேவையான அனைத்துமே பிரபஞ்சத்திலேருந்து அது வந்து என்ன ஆகுதுன்னா கேட்டு வாங்குது. இந்த சக்கரத்தில் உள்ள பீஜ பத்திரம் பார்த்திங்கன்னா எம் அப்படின்னு சொல்லுவாங்க. எம் அப்படிங்கிறது வந்து சக்கரத்தை தூண்டுறது. அதே வந்து யோம், ய ஓ இம், ஓம் அந்த மாதிரி சொன்னாலும் இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் சிறப்பாக இருக்கும். உணவுகள்னு பார்த்திங்கன்னா பச்சை காய்கறிகள் அனைத்தும் பச்சை காய்கறிகள் அனைத்துமே கீரை வகைகள், கசப்பான உணவுகள், பாவக்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சக்கரத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, உயிராற்றலை வந்து அந்த உணவுகளை வந்து தூண்டக்கூடிய சக்தியும் அந்த உணவுகளுக்கு பச்சைகளுக்கு உண்டு. எந்த அளவுக்கு நம்ம இந்த சக்கரத்தை வலிமையானதாக கருதுகிறோமோ அந்த அளவுக்கு இந்த சக்கரத்தில் வீக்கம் இருக்குது. எப்படின்னு பார்த்திங்கன்னா சென்டிமெண்டலாக உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் உள்வாங்கக்கூடிய சக்கரம் எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த அனாகத சக்கரம் தான். அதனால தான் நமக்கு இந்த ஹை பிபி வருது, லோ பிபி வருது, ஒரு மாதிரியா யார் மேலே இரிட்டேஷன் வர்றது, வாழ்க்கையில் ரொம்ப ஆசை வர்றது, இந்த எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா இந்த அனாகத சக்கரத்தை பேஸ் பண்ணதான். அதனால் ஈஸியாக பாதிக்கப்பட்ட சக்கரம் பார்த்திங்கன்னா இந்த அனாகத சக்கரம் தான். பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ஷாக்லேயே இறந்து போயிடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சக்கரை வந்து ஒழுங்காக வேலை செய்யலை அல்லது அதிர்ச்சி ஆச்சு, ஷாக் ஆச்சுன்னா மூளைக்கு ரத்தம் போகாது, இம்மிடியேட்டாக கீழே விழுந்துருவாங்க. ஸோ எவ்வளோக்கு எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ அந்த அளவுக்கு இந்த சக்கரம் வந்து வீக்கம் கூட.
அதனால் நம்ம மனதை அமைதிப்படுத்துறது, அதுக்குரிய தியானங்கள் பண்ணுறது, முத்ரா செய்கிறது, நம்மளை ஓரளவு அறிவுபூர்வமாக நம்ம இதுதான் இந்த உலகம், இதுதான் நம்ம சுற்றி உள்ள சுற்றத்தாரெல்லாம் இவ்வளவு தான் அப்படிங்கிற ஒரு கணக்கீடு நம்ம கண்டிப்பாக வேணும். அப்போ தான் இந்த சக்கரத்துலேருந்து நம்ம தாண்ட முடியும். இந்த சக்கரத்தை வந்து நம்ம நல்லாவே இயக்க முடியும். அந்த கணக்கீடு கரெக்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த சக்கரம் வந்து நம்மளை படாத பாடுபடுத்திடும். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.